ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான மாங்காய் வச்சு மாங்காய் தொக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் உள்ள சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அசத்தலாக இருக்கும். எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாங்க இந்த மாங்காய் தொக்கு. அது வைட்டமின் சி நிறைந்த மாங்காய், கண்டிப்பாக இதை நம்ம விடவே கூடாது இல்லையா? அதுவும் சீசனில் கிடைக்க உடனே சாப்பிட்டுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டு அந்த மாங்காய் வந்து ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு மாங்காய் எடுத்தோம்னா அரை கப்பு வந்து தேங்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. அது மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கப்பு மாங்காய்னா அதில் பாதி தேங்காய், அதுதாங்க மெயின். அதை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லி இருக்கு இல்லையா, மல்லி எடுத்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு வரமிளகா, அதோட நாலஞ்சு பல்லு பூண்டு, வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ இந்த மாங்காவையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மாங்காய் தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றாவே வதக்கி வதக்கிக்கிறலாம். இதில் லைட்டாக உப்பையும் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி வதக்கி செய்ய ஒன்றா நம்மளுக்கு அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும், வயிறு வலியெல்லாம் எதுவுமே வராமல் பார்த்துக்கிறலாம். அதனால தான் இது மாதிரி நான் வதக்கிட்டு செய்கிறேன். இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் இது மாதிரி வதக்கிக்கிறலாம். வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து நம்ம குழம்புல மாங்காய் போட்டு கொடுத்துருப்போம், மாங்காய் பச்சடி செஞ்சுருப்போம். இது மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எப்போவுமே எதுவுமே குழம்பு எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு மூடு இல்லை, அது மாதிரி செ சமயத்தில் இது மாதிரி மாங்காய் இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. ஈவன் சப்பாத்தி தோசை கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கிறலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காரம்லாம் அவங்கவுங்க விருப்பம் தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு நான் அஞ்சு வர மிளகா போட்டிருக்கேன்னா அதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கிறலாம். ஏன்னா இதில் வந்து புளிப்பு காரம் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது உப்பு புளிப்பு காரம்லாம் சேர்ந்து அப்படியே போட்டு சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ வதக்கி விட்டுட்ட பின்னாடி இது நல்லா ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி சின்ன மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து அரைச்சிக்கிறலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. முதல் இந்த ஸ்டேஜில் வந்து நான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டேன். அப்புறமா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நிறைய தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம், ஏன்னா நம்ம வந்து மாங்காய் தொக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம் இல்லையா, அதனால் தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக தானே இருக்கணும். இது மாதிரி எல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன ஜாரில் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இப்போ இந்த ஃப்ரைங் பேனை வந்து நான் வந்து கழுவ மாட்டேன். அந்த ஃப்ரைங் பேன்லேயே தான் வேறு வேலை பார்ப்பேன், தாளிப்பேன். இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரைச்சி இதை ஓரமாக வச்சிடலாங்க. இந்த இது மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா அதே ஃப்ரைங் பேன் வச்சுக்கிறலாம். நான் அதே ஃப்ரைங் பேன் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நம்ம மொதல் வந்து ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் வதக்க உடனே. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பையும் சேர்த்து இதில் சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ நம்ம முன்னாடியே நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம். இது மாதிரி ஒன்னொரு வாட்டி நம்ம இது மாதிரி தாளிச்சிட்டு வதக்கி வைக்க ஒன்றா என்ன ஆகும்னா நல்லா மூணுலேருந்து நாலு நாள் வரையாக இருந்தாலும் கெடாமல் இருக்கும். அதனால தான் அதோட கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்டு ஒரு வரமிளகா பிச்சு போட்டுக்கிறலாம். அதோட கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியை சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடியை சேர்த்துட்ட பின்னாடி இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். எல்லாம் சேர்ந்துட்டு இது மாதிரி எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த தொக்கு, அதை வந்து இப்போ வந்து இதெல்லாம் பொரிச்சிட்ட பின்னாடி சேர்த்துக்கிறலாம். நம்ம இப்போ ஏன் இது மாதிரி செய்கிறோன்னா நம்மளுக்கு அந்த கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் அப்படியே நல்லா தொக்கு மாதிரி வரணும் இல்லையா, அதனால தான் இது. அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் வந்து வெறும் காரப்பொடி சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருந்தேன். கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இதில் காரப்பொடி சேர்த்துட்டேன். அப்படி உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா வேண்டாம், இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டால் போதும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வதக்குனது தான். அதோட நம்ம சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் டைம் ஃப்ரீ டைம் கிடைக்க வேணால் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.